தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலின் அதிசயங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றான பெருவுடையார் கோவில் என்றழைக்கப்படும் பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. பிரம்மாண்டமான லிங்கமாக அருந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயில் கிபி ஆயிரத்து பத்தாம் ஆண்டு, அதாவது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முன்னர் சோழ மன்னன் முதலாம் இராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. சிவபெருமான் மீது கொண்டிருந்த பக்தியால் அவருக்கு ஆத்மார்த்தமாக ஒரு கோவிலை கட்ட விரும்பினார் ராஜராஜ சோழன். இதுவரை யாரும் கட்டாத அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்ட வேண்டும் என நினைத்தார். அப்படி கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் இன்று உலகமே வியக்கும் ஒன்றாகும். இத்தகைய வரலாற்று மிக்க கோவிலுக்கு நம் நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இருபத்தேழாம் தேதி வருகை புரிகிறார். அன்று ஆடி திருவாதிரை மற்றும் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் என்பதால் பிரதமர் கைகளால் ஒரு நாணயம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலின் கோபுரம் மட்டுமே தரைத்தளத்திலிருந்து இருநூற்று பதினாறு அடி உயரமுடையது. அதன் உச்சியில் உள்ள வட்ட வடிவ பிரம்ம மந்திரக்கல் எண்பது டன் எடையுள்ளது. ஒரே கல்லாலானது. இக்கோபுரத்தின் மேலே உள்ள கலசத்தின் நிழல் தரையில் கீழே விழாதபடி கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்று சிவபெருமானின் புனித வாகனமான நந்தியின் பெரிய சிலையாகும். இக்கோவிலின் கட்டுமானத்தில் கட்டடக்கலையின் சிறப்பை மட்டுமின்றி தமிழ் மொழி மீதான பற்றையும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார் இந்த மாமன்னன். அதாவது தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு, அதை குறிக்க கோவில் கோபுரத்தின் உயரம் இருநூற்று பதினாறு அடி. உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு, அதை குறிக்க சிவலிங்க உயரம் பன்னிரண்டு அடி. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, அதை குறிக்க சிவலிங்க பீடம் பதினெட்டு அடி. தமிழில் மொத்த எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்தி ஏழு, அதை குறிக்க சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் இடையே உள்ள தூரம் இருநூற்று நாற்பத்தி ஏழு அடி. கோயிலின் கல்வெட்டுகள் மற்றும் ஓவியங்கள் தஞ்சை நகரத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி வரலாற்றின் கதையை விவரிக்கின்றன. இந்த கோவில் வெறும் கோவிலாக மட்டும் பார்க்கப்படாமல் பாரம்பரியம், வரலாறு, தொல்லியல் தன்மை, சிற்பங்களின் நுணுக்கம், கலைத்தன்மையின் பெருமை ஆகியவை வியக்க வைக்கும் வகையில் உள்ளதால் யுனெஸ்கோவின் பாரம்பரிய இடங்களுக்கான பட்டியலில் ஒன்றாக தஞ்சை பெரிய கோவில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.